என் தங்க பிள்ளையே, இன்று இந்த சாயப்பா தரும் வாக்கினை நீ மகிழ்வோடு பெற்றுக்கொள். எந்த வரத்தினை பெறுவதற்காக நீ காத்து கொண்டு இருந்தாயோ அந்த வரத்தினை மட்டுமல்ல, உனக்கான விடியலில் நீ மிகப்பெரிய உண்மையும் அங்கு உனக்கு தெரியத்தான் போகிறது. உன் துணையை பற்றிய செய்தி என்றால் நீ கேட்காமல் சென்று விடுவாயா என. என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற பாரங்கள் அத்தனையும் நான் அறிந்துவிட்டு இனி அவரிடம் கொண்டு சேர்ப்பதுதான் என் முதற்கடமையாக இருக்கிறது. நீயோ அவர் என்ன நினைக்கிறார், ஏது நினைக்கிறார், நம்மை விட்டு பிரிந்து விட்டாரே என்றெல்லாம் உன் மனம் படும் வேதனை எனக்கு புரிகிறது. அந்த மீளா துயரத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது எங்கிருந்து எந்த பிரச்சனை வரும் என்று தெரியவில்லையே என்று உன் மனம் அங்கு துன்பத்தில் ஆழ்ந்து கொண்டே இருந்தது. என் தங்க பிள்ளையே, அந்த துன்பங்களை தாண்டி நீ ஜெயிப்பதற்காகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை முதலில் புரிந்து கொள். எத்தனை எத்தனை சோகம், எத்தனை எத்தனை வேதனை என்று நீ மனதில் நினைத்து கொண்டு இருக்கும் இந்த வேளையிலே உனக்கு உன் துணையானவர் துணையாக வந்து உன் வாழ்க்கை முழுவதும் உன்னை கரம் பற்றுவதற்கு தயாராகிவிட்டார். ஏதோ ஒரு சின்ன சின்ன சங்கடங்களும் சந்தேகங்களும் மனக்குமுறல்களும் உன்னுடைய வாழ்க்கையிலும் இருந்ததுண்டு. ஆனால் அந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் தாண்டி உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த சாய்தேவன் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதை பற்றியுமே கவலைப்படாதே. உன் சந்தோஷத்தின் வழியே இப்பொழுது நீ யாரென்று புரிந்து கொள்வதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, நான் சொல்கின்ற அந்த வார்த்தைகள் எல்லாம் உண்மையானதாக இருக்கும் பொழுது கடந்து போனவர்களை பற்றியும் விட்டு விட்டு சென்றவர்களை பற்றியும் நீ மனம் கலங்கி கொண்டே இருக்காதே. எத்தனையோ விஷயங்களை கையில் எடுத்து அதை தீர்த்தும் வைத்தாச்சு. அதன் பிறகும் அது நடக்குமா இது நடக்குமா என்று சோதனைக்கெல்லாம் உட்படுத்த வேண்டாம். நீ உன் இலக்கை நோக்கி தானே சென்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது இடம் தூரம் எல்லாவற்றையும் நீ கண்ணில் வைத்து கொண்டே இருக்காதே. இடத்தையும் தூரத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு வெற்றி வெற்றி மட்டுமே இலக்காக தெரிய வேண்டும். உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களுக்கு இங்கு தனிமை என்பதே கிடையாது. உன் துணையானவர்களுக்கு நான் உன்னை சேர்ப்பதென்று அவர்களுக்கும் சத்திய வாக்கினை கொடுத்து விட்டேன். இதன் பிறகும் நான் எப்படி தங்க பிள்ளையே உன்னை விட்டு விடுவேனோ என்று நினைக்கின்றாய். எனக்கு எதுவுமே தெரியாத என்ற எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்து கொள்ளாதே. எல்லாவற்றையும் சாதிப்பதற்குத்தானே என் சாய்தேவன் ஏதோ ஒரு பிரச்சனைகளை தந்து கொண்டே இருக்கின்றான். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக நான் அவருடைய சூழ்நிலைக்கு ஏற்ப அங்கு செயல்படத்தான் போகிறேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு.
என்ன செய்வதென்று அறியாத கேட்ட என்னிடம் நான் உனக்கு நேரடியாக பதிலை கொடுப்பதற்கு வந்திருக்கின்றேன். உன்னை நிராகரித்தவர்களே உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலையை இந்த சாய்தேவன் உருவாக்கி இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் மனதில் வருத்த கொள்ள வேண்டாம். சூழ்நிலை மட்டுமே இங்கு வெற்றியை தீர்மானிப்பதில்லை. நீ எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு விஷயம்தான் உன் வாழ்க்கையை தீர்மானித்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வலிகள் எனக்கு தெரிந்ததுதான். உன் துன்பத்தை நீக்கி நீ கேட்ட இன்பத்தை, நீ கேட்ட வெகுமதியை தருவதற்கு உனக்கான புதிய விடியலோடு இந்த சாய்தேவன் வந்து கொண்டு இருக்கும் பொழுது எதை இழந்துவிட்டேன் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயோ அதை மட்டுமே நீ பார்த்து கொண்டிருக்காதே. இழந்ததை எல்லாம் தாண்டி உனக்கான விஷயத்தில் என் கட்டளையை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அப்பா, எனக்கு ஏன் இந்த விஷயத்தை கையில் வைத்திருக்கின்றீர்கள், அவ்வளவு பெரிய சோதனையை என்று நீ ஏமாற்றம் அடையாதே. இனி உன்னை ஏமாற்றியவர்களுக்கும் உன்னை துரோகத்தால் மூழ்கடித்தவர்களுக்கும் நான் உனக்கான விஷயத்தில் என்ன பதிலடி கொடுக்க வேண்டுமோ அந்த பதிலடியை நான் கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். இனி உன் கண்ணீரும் கவலையும் தீர்வதற்கான வழியைத்தான் நான் சொல்ல போகிறேன். எப்படியும் உன் பிரச்சனை தீரத்தான் போகிறது. அதன் பிறகு எதற்காக கண்ணே உனக்கான நேரத்தை வீணடித்து கொண்டே இருக்கின்றாய்? எல்லாவற்றையும் என் கட்டளையோடு நீ செய்து கொண்டிருக்கும் பொழுது யார் ஒருவர் என்னை முழு பக்தியோடும் அன்போடும் வணங்கி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஏழு சமுத்திரத்திற்கு அப்பால் பட்டு நின்று கொண்டாலும் சர்வ நிச்சயமாக இந்த அப்பனானவன் நான் அவர்களுடைய கண்களுக்கு புலப்படத்தான் போகிறேன். அதனால் நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் ஒரு பொழுதும் இழந்து விடாதே. உனக்கு நடக்கும் அனைத்து விஷயத்திற்கும் ஒரு வலுவான காரணம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த காரணத்தை பிடித்து மட்டுமே நீ தொங்கிக் கொண்டு இருக்காதே. அதையும் தாண்டி நீ வாழ்க்கையை ஜெயிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது எதற்காக மற்றவர்களை ஒப்பிட்டு ஒப்பிட்டு உன் வாழ்க்கையினை தொலைத்து கொண்டு இருக்கின்றாய்? என் தங்கமே, நீ கேட்கும் எல்லா கேள்விகளுக்கும் நான் ஏதாவது ரூபத்தில் உனக்கு பதிலடி கொடுத்து கொண்டேதானே இருக்கின்றேன். நீ எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று சொன்ன போதெல்லாம் நான் அமைதியாக கேட்டுவிண்டு அப்படியே இருந்து கொண்டு இருக்கின்றேனோ என்று யோசிக்காதே. என் அன்பு செல்வமே, நீ என்னிடம் எதை கேட்டாயோ அதை கொடுப்பதற்கு நான் சில காலம் இதற்காக எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன் தெரியுமா? உனக்கு உரிமையானது தானா? அது உனக்கு தேவையானது தானா?
அது உன் வாழ்க்கைக்கு தானா என்பதில் நீ உறுதிப்பட தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் அதற்கான சில காலத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். இப்பொழுது அத்தனை காலத்திலும் நீ வென்று விட்டாய். முக்காலங்களிலும் நான் உனக்கு துணையாக இருப்பதை உணர்ந்து விட்டாய். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்னால் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அதில் என் அப்பன் வெற்றியை மட்டும்தான் தரப்போகிறான் என்பதில் உறுதியேற்று விட்ட பிறகு நான் உன் மனதிலே மன வருத்தத்தை நீ வைத்து கொள்ள போவதே கிடையாது. எல்லா வேளையும் எனக்கு ஏதோ ஒன்றை அங்கு இழந்தது போல் அல்லவா இருந்து கொண்டிருக்கின்றது என்று நீ நினைக்கின்ற வேளையிலே சதா நேரமும் இந்த சாய்தேவனின் நாமத்தை மட்டுமே நீ பாராயணம் செய்து கொண்டு இரு. வெற்றிக்காக என் பிள்ளைகள் காத்திருக்கும் அந்த தருணத்திலே இனி வெற்றி மேல் வெற்றி பெறும் யோகத்தை தான் கொடுக்க வந்திருக்கின்றேன். எதை சங்கடம் என்று நினைத்து கொண்டிருந்தாய், எதை சிக்கல் என்று நினைத்து கொண்டிருந்தாய், இனி அத்தனையும் உனக்கு ஏற்ற சூழ்நிலையாக மாறுவதற்கு இந்த சாயப்பன் நான் உனக்கு இருக்கும் பொழுது என்னை கண்டும் காணாமலும் சென்று விடாதே. மனதில் இருக்கின்ற வலிகள் பாரமாகிக் கொண்டே இருந்தால் ஒரு அளவுக்கு மேல் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால் உன் கருவத்தை எல்லாம் விட்டுவிட்டு உனக்கான விஷயத்தில் உன் பாரத்தை என் காலடியில் போட்டுவிடு. என் கண்ணின் மணியை என்னை அடிபணிந்து விட்ட பிறகும் எதற்காக ஏன் வீண் சந்தேகப்படுகிறாய்? இந்த அப்பனை நம்பியோர் அங்கு கைவிடப்பட போவதே கிடையாது. நான் இருக்கும்போது உன் மனதில் எதற்கு பயத்தை வளர்த்து கொள்கிறாய்? நான் இருக்கும் பொழுது எதற்காக உன்னோடு உனக்கான கவலைகளை எடுத்துக்கொண்டு இருக்கின்றாய்? உன் அத்தனை சுக துக்கங்களையும் எடுத்துக்கொள்வதற்குத்தானே நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். சுகத்தை உன்னிடத்தில் கொடுத்துவிட்டு துக்கத்தை எனதாக்கி கொள்வதற்கு இந்த சாய்தேவன் நான் நிலை கொண்டு இருக்கும் பொழுது, உனக்காகவே மறுபிறவி எடுத்து வந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ யாருமே இல்லையே என்று கவலைப்படாதே. இதோ உனக்கு துணையானவரும் உன்னை தேடி வந்து உன்னை மகிழ்விக்கத்தான் போகிறார். நீ நம்பிக்கையோடு செயல்படு என் கண்ணின் மணியே. நல்லது உனக்கு நான் நடத்தி தருவேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.